இன்றைக்கி நம்ம கட்லெட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டீ கூட வச்சு ஒரு ஸ்நாக்ஸு 10 நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு நான் 2 ப்ரெட் எடுத்திருக்கேன். 2 முட்டை வேக வச்சு தொலி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டை நம்ம தண்ணியில் லைட்டாக இப்படி திருப்பி கொடுத்துக்கலாங்க. கொடுத்துட்டு இப்போ இதை நம்ம தண்ணியெலாம் நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இறுக்கியாக புழிஞ்சுக்குங்க. புழிஞ்சிட்டு இதே போல் நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதேமாதிரி இந்த ப்ரெட்டையும் நம்ம தண்ணியில் தொட்டுட்டு இப்படி தண்ணி இறுக்கியாக புழிஞ்சு எடுக்குங்க. இப்போ ப்ரெட்டை நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ மசிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம முட்டையை துருவி எடுத்துக்கிறலாம். நம்ம முட்டையும் துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. இது கூட பச்சை மிளகா காரத்துக்கு, மல்லி இலை, கருவேப்பிலை, இது கூட 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸ், மஞ்சள் தூள், இதில் சோம்பு சேர்த்துக்குங்க. அங்கங்கே சோம்பு நமக்கு வாயில் கடிபடும் போது கட்லெட் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இப்போ இதில் நல்லா நம்ம ப்ரெட்டு முட்டை எல்லாத்தையும் நம்ம போட்டதெல்லாம் நல்லா கட்லெட் ஷேப்புக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கையில் எதுனாலும் எண்ணெய் எதுனாலும் தடவிக்குங்க. தடவிக்குங்க. தடவிட்டு இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு போல் மாதிரி இப்படி உருட்டிக்குங்க. உங்களுக்கு கட்லெட்டு எவ்வளோ பெருசாக சிறுசாக அது உங்களுடைய விருப்பம்தாங்க. நம்ம சைஸு எவ்வளோ நம்ம கட்லெட்டு பெருசாக போடுறதும் சிறுசாக போடுறதும் நம்ம விருப்பம்தாங்க. இதே போல் இப்போ எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இதே ஒரு பிளேட்டில். இப்போ டக்கு டக்குன்னு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதில் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கட்லெட்டு பிடிச்சி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதை எடுத்து நம்ம இப்படி ப்ரெட்டில் மெதுவாக இது பண்ணிக்கோங்க.
இதே போல் நம்ம ப்ரெட்டில் எடுத்து கட்லெட் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட்லெட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டை திருப்பி விட்டுக்கலாங்க. எந்த பக்கமும் 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம கட்லெட்டை எடுத்துக்கிறோங்க. அருமையாக இருக்குங்க. முட்டையும் ப்ரெட்டும் இருந்தால் இதே போல் கட்லெட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதை எடுத்தாச்சுங்க. இப்போ இருக்கிற கட்லெட்டையும் நம்ம போட்டுக்கிறலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.